தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் சீமான் மட்டும்தான். உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் உள்ளார்கள். தற்பொழுது மு.க. ஸ்டாலின், அவர் ஒரு தெலுங்கர். மு.க. ஸ்டாலின் ஒரு தெலுங்கர். வை கோபால்சாமி அவர் ஒரு தெலுங்கர். பிரேமலதா விஜயகாந்த் ஒரு தெலுங்கர். அதே போன்று பல தலைவர்கள் தெலுங்கர்களாகவே உள்ளார்கள். தமிழகத்தில் பல தலைவர்கள் தெலுங்கர்களாக உள்ளார்கள். ஆனால் திராவிடம் என்ற ஒரு மாயையை கொண்டு வந்து தமிழர்களை திராவிடத்தில் அடைத்து கொண்டு தேவைக்கேற்ப திராவிடம் சொல்வார்கள். தமிழகத்தில் திராவிடத்தை பற்றி பேசுவார்கள். அங்கே அயல் நாடுகளுக்கு போகும்போது அங்கே தமிழர்கள் என்று சொல்வார்கள். ஆக அவர்கள் திராவிடம் தமிழர் என்ற மாயை மாறி மாறி பேசுவார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தால் திராவிடம் என்று சொன்னால் தான் அவங்களுக்கு பப்பு வேகும். வெளிநாட்டில் போய் திராவிடம் பேச முடியாது. ஏன்னா அங்கே பூரா தமிழர்கள் தான் இருக்காங்க. அங்கே போய் தமிழர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மாறி மாறி பேசுவாங்க. இன்றைக்கி மு.க. ஸ்டாலின், வை கோபால்சாமி, பிரேமலதா விஜயகாந்த் இவங்களாம் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து தமிழர்களே கிடையாது, தெலுங்கர்கள். தந்தை பெரியார், அண்ணாதுரை இவங்களாம் தெலுங்கர்கள். எம்ஜிஆர் வந்து மலையாளி, ஜானகி அம்மாள் மலையாளி. இன்றைக்கி தமிழர்கள்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பிட்ட ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் காமராஜர் தான். காமராஜருக்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தமிழ் நலனுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிற ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் சீமான் தான். இன்றைக்கி சீமானை தவிர தமிழ்நாட்டில் வேறு எந்த தலைவரும் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் நிலத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழர் உரிமைக்காக யாருமே குரல் கொடுக்க கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் இருக்க 8 கோடி தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன் செந்தமிழன் சீமான் தான். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் நடந்தாலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்காக வேண்டி குரல் கொடுப்பவர். உலகத்தில் எந்த மூலையில் நடந்தாலும் பிரச்சனைக்கு எதிராக குரல் கொடுப்பவர் செந்தமிழன் சீமான் தான். ஏன்னா சீமான் வந்து தேர்தல் அரசியல் நடத்தலை, வாக்கு பொறுக்கி அரசியல் நடத்தலை, கொள்கைக்காக வேண்டி அவர் வந்து அரசியல் நடத்துகிறார். சீமான் ஒரு அரசியல் பல்கலைக்கழகம். அதில் நிறைய பேர் கற்றுக்கணும். இந்த மு.க. ஸ்டாலின், வை கோபால்சாமி, பிரேமலதா விஜயகாந்த், இந்த எடப்பாடி பழனிசாமி இவங்களாம் வந்து திருட்டு கூட்டம், களவாணி கூட்டம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தாங்கள் வந்து மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை கஜானாவை காலி பண்ணிட்டாங்க. கோடி கோடியாக சொத்து சேர்த்துருக்காங்க அவங்க. அவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சொத்து எப்படி இருந்துச்சு, இப்போ எத்தனை லட்சம் கோடி சொத்து எப்படி இருந்துச்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு களவாணி கூட்டம்.
இன்னைக்கு தமிழர் உரிமைக்காக போராடுற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து தமிழர்களுடைய உரிமைக்காக போராடுற ஒரே தலைவன் சீமான் அப்படிங்கிறனால தான் இந்த ஊடகங்கள்லாம் வந்து சீமான் மேலே வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டு சீமானை வந்து வம்புக்கு இழுக்குது. ஒரு பொய் செய்தியை வெளிப்படுது. நாம் தமிழர் கட்சி டமால், நாம் தமிழர் கட்சி டுமால், நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி, நாம் தமிழர் கட்சிக்கு வேட்டு, நாம் தமிழர் கட்சியில் முக்கிய தலைவர் விலகல் அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் ஒரு செய்தியை போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு மாயையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சி டமாலும் கிடையாது, டுமாலும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு தேய்பிரையும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வளர்பிறையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகியிருக்காங்க நிறைய பேர். ஏன் விலகினாங்கன்னா எல்லாம் காசு தான், சில்லறை தான். நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் சம்பாதிக்க முடியாது. இத்தனை வருஷம் 15 வருஷம் நாம் தமிழர் கட்சியில் இருந்தோம், என்னத்தை சம்பாதிச்சோம்? ஒரு 10 பைசா கூட சம்பாதிக்கல. நம்ம கை காசு தான் போனது மிச்சம். திமுகவுக்கு போனால் கூட பெட்டி கிடைக்கும், அங்கே போனால் கூட சில்லறை கிடைக்கும், அதிமுகவுக்கு போனால் சில்லறை கிடைக்கும், மற்ற விடுதலை சிறுத்தை கட்சிக்கு போனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், பணம் சம்பாதிக்கலாம், மற்ற கட்சிகளுக்கு போனால் நம்ம காரியம் சாதிக்கலாம். இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து இடத்த காரியம் சாதிக்க முடியுது? அந்த காரணத்துக்காண்டி தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து தம்பி தங்கைகள் நிறைய பேர் போகிறாங்க. போனவங்க பூரா அங்கே ஏதாவது போஸ்டிங் கிடச்சா திமுகவில் போனாங்க, அதிமுகவுக்கு போனாங்க, ஏதாவது பொறுப்பு கொடுத்தாங்களா? 10ஓடு 1 11 அங்கே உட்கார வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பார்வையாளராக உட்கார வச்சுருக்காங்க. அங்கே செயல்படுறதுக்கு எந்த வேலையும் அவங்களுக்கு கொடுக்கல, கட்சி பொறுப்பும் கொடுக்கல. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி பொறுக்காமல் இந்த தெலுங்கு ஊடகங்கள், கன்னட ஊடகங்கள், மலையாள ஊடகங்கள் இன்றைக்கி வந்து செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி டமால் டுமால்னு செய்தி வெளியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான் கிடையாது. இனிமேல் தான் நாம் தமிழர் கட்சி வேடிக்கையை ஆரம்பிக்க போகுது. அதை பொறுத்திருந்து பாருங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு இனிமேல் வளர்பிறை தான், தேய்பிறை கிடையாது. நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.